ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு எங்கள் ஊர் மலைக்கு போக போகிறோம். இந்த மலைக்கு பேர் ஆனைமலை. இந்த மலைக்கு மேலே ஒரு கோவில் இருக்குது, சிவன் கோயில். நம்ம இப்போ மாங்காய் பறிக்க போகிறோம். சைடில் இந்த மலையிலேருந்து தான் இந்த தண்ணியெல்லாம் பாயும். இந்த சைடில் உள்ள ஓடையில் இப்போ வெயில் காலம்னால தண்ணி இல்லை. இந்த சைடில் நிறைய மரம் இருந்துச்சு, இப்போ ஒன்றுமே இல்லை. எல்லாத்தையும் அழித்து தென்னை மரம்லாம் ஒரு ஆயிரக்கணக்கான தென்னை மரம்னு எல்லாத்தையும் அழித்து வாழைத்தோட்டம் அது இதுன்னு போட்டிருக்காங்க. இந்த காம்பவுண்ட் அங்கே சியோன் நகர் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இங்கே உள்ளவங்களுக்கு தெரியும் சியோன் நகர். உள்ள சர்ச்செல்லாம் இருக்குது, பெரிய சர்ச்சு. மலைக்கு போகிற ஒரே வழி இதுதான். மீதி எல்லாத்தையும் அடைச்சிட்டாங்க. சியோன் நகருக்கு எப்படியும் போகலாம், வழி போட்டிருக்கு. சைடில் ஃபுல்லாக ஃபுல்லாக முன்னாடிலாம் தென்னை மரம் இருக்கும். தென்னை மரம், செங்கல் சூளை எல்லாம் வச்சுருப்பாங்க. இப்போ ஃபுல்லாக வாழை மரம், உள்ள மாடெல்லாம் வளர்க்குறாங்க. தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க, ரொம்ப தாகம் எடுக்கும் மலைக்கு போகும்போது.
ஃபுல்லாக இந்த சைடு மாங்காவாக தான் இருக்கும். நான் வந்து ஒரு ஒரு வருஷம் ஆச்சு இந்த மலைக்கு வந்து. ஃப்ரெண்ட்ஸ், குரங்கு குரங்கெல்லாம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் பாருங்கள், ஒரே ஒரு குரங்கு பிள்ளையோடு இருக்குது. பாவம், மலையில் தீ வச்சு சாப்பாடு இல்லாமல் அது குரங்கெல்லாம் கீழே இறங்கியிருக்கு. இறங்கி ஊருக்குள்ளே வருது. எல்லாத்தையும் எல்லா உயிரினத்தையும் அழிச்சிட்டு இவனுங்க என்ன பண்ண போகிறானுங்களோ. மனுஷங்க மட்டும் வாழணும் இந்த பூமியில். ஐயோ, கவர்மெண்ட்டு கவர்மெண்ட்காரனுக்கு பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், மலையில் ரோடு, மக்கள் வாழ வாழ்கிற இடத்துல ரோடு போட மாட்டாங்க. பணத்தை கொடுத்தாச்சுன்னா எங்கேனாலும் போடுறாங்க. மலையெல்லாம் அழிச்சிட்டு இது ஒரு பெரிய ஓடை இருந்துச்சு. அந்த ஓடையை அழிச்சிட்டு தான் இப்போ இந்த ரோடு போடுறாங்க. மலையில் உள்ள தண்ணிலாம் அந்த ஓடையோடி தான் வரும். உள்ள வீடெல்லாம் இருக்குது. மலை சைடு வீடெல்லாம் போட்ட போட ஆரம்பிச்சாச்சு. நான் கட்டுறாங்க வீடு. இது மலை மலைக்கோட என்ட்ரன்ஸு தான் இது. இது ஃபுல்லாகவே ஃபுல்லாக முன்னாடி மரமாக தான் நிற்கும். மூங்கில் மரம், தென்னை மரம், பனை மரம், எல்லா மரத்தையும் அழிச்சிட்டு காம்பவுண்ட் போட்டு பிளாட் ஆக்கிடுவாங்க. இந்த சைடு ஃபுல்லாகவே மரமாக தான் இருக்கும். மாமரம், பாறைங்க, மாமரம், ஓடை எல்லாத்தையும் அழிச்சிட்டு இந்த பாறையெல்லாம் எப்படிலாம் எடுத்தாங்களோ. ஐயோ, இது எவ்வளோ பெரிய ஏத்தமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் முன்னாடிலாம்.
முன்னாடி ஊர்லேருந்து சாப்பாடு வச்சு சாப்பிட்றதுக்கு இங்கே வருவோம். இதுதான் ஸ்பாட்டு. இதில் தான் சமைச்சு சாப்பிடுவோம். இப்போ யாரும் வரதில்லை. ஃபுல்லாக இங்கே தண்ணியெல்லாம் தண்ணியெல்லாம் இங்கே தான் தேங்கி நிற்கும் மலையிலேருந்து. இது ஃபுல்லாகவே தண்ணியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி தான் ஏறி போகணும். ஃபுல்லாகவே இந்த சைடு மரமாக தான் நிற்கும். இப்போ மரமே இல்லை. முன்னாடி அந்த சைடில் புருத்தி சக்கை போட்டிருந்தாங்க, மரத்தெல்லாம் வெட்டிட்டு. இங்கே என்னாச்சுன்னு தெரியல. இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் போகணும். சின்ன வழியாக தான் இருக்கும். ஃபுல்லாக குரங்காக இருக்குது. இப்போ எதுவுமே இல்லை. மாங்காய் சீசன்லாம் முடிஞ்சு முடிஞ்சிட்டு மாங்காய் ஒன்றுமே இல்லை. பார்க்க போகிறேன். இன்னும் கொஞ்சம் மேலே போனால் கிடக்கும். ஒட்டு மாங்காய் பார்க்க போகிறோம் பறிக்கிறதுக்கு. கிடந்துனா பறிக்கலாம். ஒரு மாங்காய் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். சரி, இனி கொஞ்சம் மேலே சைடில் போய் பார்ப்போம். பார்த்து ஃபுல்லாகவே முள்ளாக தான் இருக்கும். இந்த கொக்கராண்டி முள். எனக்கு அடுத்த வீடியோவில் அதை காட்டி தரேன். முன்னாடிலாம் வாரம் வாரம் மலைக்கு அப்படியே வந்துடுவோம். வந்து சமைச்சு சாப்பிட்டுட்டு மாங்காய் பறிச்சுட்டு போகிறது. இப்போ யாருமே வர்றதில்லை ஊர்லேருந்து. ஒட்டு மாங்காய் மரம் இங்கே தான் நிற்கு. சைடு ஃபுல்லாகவே ஒட்டு மாங்காய் மரம் தான் நிற்கும். ஒன்றுமே மாங்காய் ஒன்றும் இல்லை, சீசன்லாம் முடிஞ்சிட்டு. இருந்தாலும் ஒன்று ரெண்டு கிடக்கு, அதை பறிச்சுட்டு வீட்டுக்கு போகணும்.
மலைக்கு வரும்போது அருவா ஓடிவாங்க. அப்போ இந்த செடி முள்ளெல்லாம் வெட்டி விடுறதுக்காகவும் நாங்கள் மரம் அருவா இல்லாமல் வந்துட்டோம். என்ன பண்ணுறதுன்னு தெரில. ஒன்று ரெண்டு மாங்காய் கிடக்கு ஃப்ரெண்ட்ஸ். இனி அதை பறிச்சுட்டு போக வேண்டியதான். அந்த மரத்தில் மாங்காய் கிடக்குன்னு நினைக்கிறேன். அங்கெல்லாம் போக முடியாது ஃப்ரெண்ட்ஸ். சரி, போய் வழி கிடந்தானா போகலாம். ஒட்டு மாங்காய் கிடக்கு ஃப்ரெண்ட்ஸ். மாங்காய் கிடக்கு, கொஞ்சம் கொஞ்சம் கிடக்கு, அதை பறிக்கணும். ஆனால் கிடக்கு, ஒட்டு மாங்காய் கிடக்கு ஃப்ரெண்ட்ஸ். பசங்களாம் தள்ளி நிற்கிறாங்க. அவனை கூப்பிட்டுட்டு வந்து இந்த ஒட்டு மாங்காய்லாம் பறிக்கலாம். ஆனால் நிற்கிறாங்க, ஆனால் வரானுங்க. இனி எவ்வளோ மாங்காய் பறிச்சோன்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் போடுறேன் ஃப்ரெண்ட். அடுத்த வீடியோவில் போடுறேன். ஆதரவு தாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இனி நான் தான் மாங்காய் ஏறி பறிக்கணும். இந்த மலைக்கு நீங்கள் வந்திருந்தீங்கன்னா கமெண்டில் போடுங்க. பசங்க வந்த பிறகு மாங்காய் பறிக்கலாம். மாங்காய் மாங்காய் பறிக்க முடியுமான்னு தெரில. எல்லாம் முள்ளாக இருக்குது. தண்ணி குடிச்சிட்டு மாங்காய் ஏறி பறிக்கணும். பெரிய பெரிய ஒட்டு மாங்காய் கிடக்கு, ஆனால் பறிக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். கிடக்கு. சரி, நம்ம இனி அடுத்த வீடியோவில் மாங்காய் பறிச்சதெல்லாம் போடுறேன், பாருங்கள். பாய், டாட்டா.